அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தான். இன்றைக்கி வயசானவங்க, அதே மாதிரி குழந்தைங்க, காரம் வேண்டான்றவங்க, வயிற்றுல ஏதாவது ஒரு வலி இருக்கிறவங்க, அதே மாதிரி ஒரு மலச்சிக்கல் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் அளவு சரியான முறையில் பராமரிக்கணும்னு விரும்புகிறவங்க, சர்க்கரை அளவு ரத்தத்தில் கட்டுப்படுத்தணும்னு விரும்புகிறவங்க எல்லாருமே இந்த உடைச்ச கடலையை சேர்த்து ஏதாவது ஒரு விதத்தில் உணவில் நம்ம உட்கொண்டோன்னா நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு ஆரோக்கியமான உடல் நலம் நமக்கு கிடைக்கும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ நான் கொஞ்சம் உடைச்ச கடலை எடுத்திருக்கேன். அதாவது பொட்டுக்கடலை, உடைச்ச கடலை எப்படி வேணாலும் சொல்லுவாங்க. பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அது கூட ஒரு ரெண்டு மிளகு, அது கூட கொஞ்சோண்டு உப்பு, இதை சேர்த்து நான் ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் நல்லா நல்லா மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கிட்டேன். பொட்டுக்கடையில் பொட்டுக்கடலையில் நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பொட்டுக்கடலை நம்ம சாப்பிட்றதன் மூலமாக ஆரோக்கியம், செரிமான ஒரு ஆரோக்கியம் நமக்கு கிடைக்கிது. மலச்சிக்கல் ஏதாவது இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த மலச்சிக்கலையும் நம்ம தடுத்துக்கலாம். ஆரோக்கியமான கொலஸ்ட்ரால் அளவை பராமரிக்கிறதுக்கு இது உதவுது. அதே மாதிரி ஒரு குறைந்த கிளைசெமிக் இன்டெக்ஸ் கொண்ட உணவுகள் சர்க்கரையை மெதுவாக இரத்த ஓட்டத்தில் வெளியிடுகிறது. இது இந்த இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த இந்த பொட்டுக்கடலை இந்த மாதிரி நம்ம உணவுகளில் சேர்த்துப்பதன் மூலமாக நமக்கு ஆரோக்கியத்தையும் கொடுக்கிறது அப்படின்றது தான். இந்த பொட்டுக்கடலையில் எல்லாத்துக்கும் மேலே நார் சத்து அதிகமாக இருக்குது. அதனால் செரிமான ஆரோக்கியத்துக்கு உதவுது. இப்போ நான் தண்ணி விடாமல் நான் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டேன் மிக்சியில். அதுக்கப்புறமா நான் தண்ணி விட்டு, கை வைக்காதீங்க, கை வச்சா கெட்டு போயிடும். அதனால் ஒரு ஸ்பூன் மாதிரி நான் வச்சுட்டேன். தண்ணியை விட்ட உடனே பொட்டுக்கடலை வந்து உருண்டை உருண்டையாக கட்டிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது மாவாயிட்டிருக்கும். நம்ம அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி விட போகிறோம். அதனால் அந்த உடசல்லாம் இல்லாமல், அந்த கட்டி கட்டியாக இல்லாமல் எல்லாத்தையும் நீங்கள் நல்லா ஸ்பூன்லேயே நீங்கள் உடச்சி கொஞ்சம் நேரம் ஆனால் கூட பொறுமையாக நீங்கள் வைங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு மிக்சியில் போட்டு நல்லா ஒரு தடவை தண்ணி விட்டு அந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் இல்லாமல் நல்லா நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. வயிற்றுல புண்ணு இருக்கவங்க, செரிமானம் சரியாக ஆகலைன்னு சொல்கிறவங்க, அதே மாதிரி ஒரு ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தணும்னு விரும்புகிறவங்க நிச்சயமாக இதில் நார் சத்து அதிகமாக இருக்கும்போது இந்த பொட்டுக்கடலையும் நாம் நம்மளுடைய உணவுகளில் சேர்த்துக்கலாம்.
ஆஃப் பண்ணிடலாமா?
மிகுந்த ஆரோக்கியம் கொடுக்கும். நோயற்ற வாழ்வு தான் குறைவற்ற செல்வம். நிச்சயமாக ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் உட்கொள்ளும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு சிறப்பான ஒரு பாதைக்கு அழைத்து செல்லப்படுகிறது. மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுக்கு நிறைய ஒரு வெற்றியை கொடுக்குது அப்படின்றது தான் நான் சொல்லுவேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பொட்டுக்கடலை சட்னியை. ஸோ என் பேர் லதா ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நீங்களும் முயற்சி பண்ணி இதை சாப்பிட ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் இருக்கும். தண்ணி விட்டு அரைச்ச உடனே நல்லா.